Hi friends, இந்த வீடியோவில் வந்துட்டு இன்றைக்கான மினி பிளாக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னடா அது அப்படின்னு சொல்கிறீங்கன்னு பார்க்குறீங்களா? அதாவது மகாநதியில் இருக்காங்களே ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எல்லாம் எதிர்பார்ப்பாங்க. பார்த்தா மறுபடியும் திரும்ப வந்தால் மிரட்டினா ரிப்பீட்டு, வந்தால் மிரட்டினா ரிப்பீட்டு, மறுபடியும் இவங்க வந்துட்டு மிரட்டுறாங்களாமா. கான்ட்ராக்டை பற்றி பேசும்போது மூஞ்சு மாறுதாமா, என்ன கான்ட்ராக்டை பற்றி பேசினாலே மூஞ்சு மாறுதுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்களாம். இதையே இப்போ தான் நீ கண்டுபிடிக்கிறியா? இதுவே தெரியாம தான் அரைக்குறையாக மிரட்டுற, இதை தெரியாத இந்த மங்குனி அமைச்சர் மணிக்கு ஒரு முறை பயப்படுது, இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏமா அந்த பொண்ணு மிரட்டினா நீ பயப்படாத, முதல்ல எதுக்காக மிரட்டுறாங்க ஏன் மிரட்டுறாங்கன்னு தெரியாமலே ஒரு பக்கத்து சுற்றிட்டு இருக்க வேண்டிய. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கா. அடுத்து வந்து சிறகடிக்க ஆசையில் வந்துட்டு கண்ணா லட்டு தின்ன ஆசையான்னு சொல்லிட்டு 27 லட்சத்தை தூக்கி அமுக்கிக்கிட்டு உட்காந்துருந்தீங்களப்பா, அது இப்போ வெளியே வர போகுதுப்பா. எப்பா இவங்க எந்த தப்பு செஞ்சாலும் மாட்டாமலே இருந்தாங்களே எப்படா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்போ ஸ்கெட்சு போட்டு ஒவ்வொன்றா வெளியே வரப்போகுது. அதாவது 30 லட்சமும் அதாவது ஜீவா யாருன்னு கண்டுபிடிச்ச நம்ம முத்து கொண்டு வந்து நிற்க வைக்க கடைசியில் இந்த ஃப்ராடுங்க வாங்கிடுச்சு, வட்டி போட்டு கொடுத்துட்டேன்னு வேற உண்மையை உளறிட்டாங்க. அந்த வட்டி காசை வச்சு பிஸ்னஸ் ஆரம்பிச்சுட்டு இவன் வந்து அப்படி இவன் காசுல ஆரம்பிச்ச மாதிரி என்ன பேச்சுங்கிற, இவ்வளோத்துக்கும் காரணம் என் அமௌண்ட்டு தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதெல்லாம் தேவையா? ஆமா மறுக்கையா. அது மட்டும் இல்லைங்க, சட்டி சுட்டதடா கை விட்டதடா அந்த ரேஞ்சுக்கு போயிடும். இதுக்கப்புறம் நம்ம கோபி சாரை பார்க்க போறோம். கோபி சார் என்ன முடிவு எடுக்க போறான்னு தெரியலங்க. ஏன் சொல்றேன்னு பாக்குறீங்களா? அதாவது நம்ம ராதிகா மேம் இருக்காங்களே, அவங்க வந்துட்டு இங்கே நடக்கிறதா பார்த்துட்டு இருக்க முடியலடா, என்னால் சகிச்சுக்க முடியல, நீ two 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 to டூன்னு நீ பாட்டு போட்டுட்டு உட்காந்துருப்ப, நாங்கள் பார்த்துட்டு இருப்போமா அப்படின்னு சொல்லிட்டு ஆவியோட பெரிய பாவியா இருக்கேடிங்கன்னு இவர் நினைக்க, நீங்களாம் இது திருந்த மாட்டாரா, இந்த உலகத்தில் திருந்தவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போறேன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் வீடை காலி பண்ண ஆரம்பிச்சாங்க. உடனே ஃப்ரீ அட்வைஸ்ன்ற பேரில் நம்ம பாக்கியா போயிட்டு கொடுக்க, நீ எவ்வளோ வேணா உண்மையாக இருக்கலாம், ஆனால் என்னால் இங்கே சகிச்சுக்கிட்டு இருக்க முடியாது, நீங்கள் வந்து இவரை விட்டு பிரிஞ்சதுக்கப்புறமா ஜாலியாக இருந்தீங்களா சந்தோஷமா இருந்தீங்களான்னு கேட்க, ஏ இப்போதான் நிம்மதியாக இருக்கேன் பக்கி, இது சொல்லி உனக்கு எப்படி புரிய வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அவங்க கூட இருந்தால் லைஃப் ஜோலி முடிஞ்சது அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா சார் இருக்காரு, அவரு ஒரு பக்கம் நம்ம மகாவை கரெக்ட் பண்ண தெரியாம படுற பாடு இருக்கே, ஐயோயோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியோ அழகிய நம்ம பிள்ளையா தத்தெடுத்துக்கலாம் முடிவு எடுத்ததெல்லாம் சரிப்பா, சொசைட்டியில் இவளை பற்றி தப்பா நினைப்பாங்களேன்னு கோடீஸ்வரிக்கு ஒரு பயம், என்னதான் இருந்தாலும் பெத்த புள்ள இல்லையா. சரி, அடுத்த கட்ட நடவடிக்கையா நான் என்ன பண்ண போறேன்னா மகாவை விட்டு கொடுக்காம இருக்க போறேன், யாருனாலும் எனக்கு தேவையில்லை, நான் பாதி நீ பாதி நான் பாதி கண்ணே அப்படின்னு பாட்டு போட்டுவிட்டு ஒரே நாளில் திருந்திட்டாரு. டே ரொமான்ஸே வராமல் இருந்தது, எப்படா இப்பெல்லாம் இருக்க எப்படா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. நம்ம அனாமிகாவுக்கும் விஜய்க்கும் எப்படியோ ரூட்டு கிளியர் ஆயிடுச்சு, அது மட்டும் நல்லா தெரியுது. சரி, இவங்க லைஃப்ல இப்படி ஒன்று போயிட்டு இருக்க, நம்ம கௌதம் ஒரு பக்கம் ஐஸ்வர்யா தலையில மிளகா அரைச்சிட்டு இருக்காரு, அந்த உண்மையும் வெளியே வர போதும்னு நினைக்கிறேன். சரி, வெயிட் பண்ணி தான் பார்ப்போம். இன்னொரு பக்கம் நம்ம பாண்டிய ஸ்டோர்ஸ்ல நம்ம பாண்டியன் எடுக்கிற முடிவு பாக்குறீங்களா, என்னவா இருக்க போகுதுன்னு தெரியலங்க. அதாவது மயில் வந்து தோகையை விரிச்சு தான் ஆடணும், அடுத்தவங்க லைஃப்ல ஆடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதாவது மொக்க பிளானை ஒன்று போட்டு அதை சொதப்பு சொதப்புன்னு சொதப்பி உங்க அப்பா கொண்டு வந்து இந்த ரேஞ்சுக்கு நிற்க வச்சிட்டாரே. பக்கத்து வீட்டுக்காரங்க இவங்க ஏற்கனவே சும்மானா சொல்லியா தரணும், வேற லெவலில் செய்வாங்க. இவங்க வீட்டுக்காரங்க இவங்க வீட்டு சம்மந்தினா சொல்ல வேணும், போலீஸ் கம்ப்ளைண்ட் ரேஞ்சுக்கு போயிடுச்சுங்க.
இதுக்கப்புறம் ஜெயிலுக்கு போவாங்களா போக மாட்டாங்களான்னு தெரியல. என்ன ரீசனுக்காக என் வீட்டுக்கு பின்னாடி இருந்த சொல்லு சொல்லு சொல்லுன்னு சொல்லி கேட்க, அட எருமை, என் பொண்ணோட சர்டிஃபிகேட் திருட வந்தேன்ற உண்மையை சொல்ல முடியுமா? வேற வழி இல்லையே, சொன்னா தான் போலீஸில் விடுவாங்க, வேற வழியே இல்லை. நீ இதுக்கப்புறம் மறைச்சு வச்சிருக்க ஒவ்வொரு விஷயமும் வெளியே வரப்போகுது. அந்த நகை மேட்ரு வெளியே வரப்போகுது, பொண்ணு படிக்கலங்கிற விஷயமும் வெளியே வரப்போகுது. இதுக்கப்புறம் என்னதான் நடக்க போதோ தெரியல. சரி, இது ஒரு பக்கம் இருக்கா. கதிர்க்கும் ராஜுக்கும் ரொமான்ஸ் வேற லெவலில் ஒர்க் அவுட் ஆகுதுப்பா. அதுக்கப்புறம் நம்ம சக்தி ஒரு பக்கம் இருக்காங்க. சக்தி வேலையை விட்டே ஆகணும்னு சொல்ற மாமனாரை ஒரு பக்கம் சமாளிக்கணும், திருத்தியே ஆகணும்னு நினைக்கிறாங்க. ஏங்க வாய்ப்பே இல்லைங்க. சினங்கொண்ட சிங்கமா சுத்துற இந்த மனுஷனை எப்படா திருத்துறது அப்படின்னு தெரியாம முழிக்கிறாங்க. அது மட்டுமா, பொண்டாட்டியோட ஆசைகளை தெரிஞ்சுக்காமே இருக்கிற மனுஷன்லாம் என்னடா மனுஷன் அப்படிங்கிற மாதிரி ஆச்சு. அதாவது அவங்க அத்தைக்குள்ள உள்ள டேலண்ட்டை திடீர்னு நான் வெளியே கொண்டு வந்து நிற்பேன்னு சொல்லிட்டு சபதம் எடுக்குது. நல்லா வருவாமா நீயே, கொண்டு போய் சாக்கடையில் தள்ளியாச்சு. சிக்கல் சவுதியை கல்யாணம் பண்ண அன்னைக்கே முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட மனசில் இருக்க ஆசைலாம் எப்படிமா வெளியே வரும்? கல்யாணம் பண்ணிட்டா எல்லாமே மறந்துடணும், பொண்ணுங்களும் வெறும் அடுப்படியில் தான் கிடக்கணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறனால தான் நாட்டில் முக்கால்வாசி பேர் திருந்தாமல் இருக்காங்க. என்னமோ திருந்துங்கடா திருந்துங்கடா, விஷ கிருமிகளா விஷ பூச்சிகளா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இன்னொரு பக்கம் இவங்க புள்ள அதாவது லவ் பண்ணி சக்தி பின்னாடியே சுற்றிட்டு இருக்காரு. அப்பயாவது சக்திக்கு சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஓகே.